திண்டுக்கல் பாராளுமன்ற தேர்தலில் சிறப்பாக பணியாற்றிய திமுக நிர்வாகிகளுக்கு திண்டுக்கல் எம்பி சால்வை அணிவித்து பாராட்டு. திண்டுக்கல் பாராளுமன்ற தொகுதியில் இந்திய கூட்டணியில் தமிழகத்தில் திமுக தலைமையிலான கூட்டணியில் போட்டியிட்ட சிபிஎம் கட்சி வேட்பாளர் ஆர். சச்சிதானந்தம் வெற்றிக்காக திமுக மாநில துணை பொதுச் செயலாளரும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சருமான ஐ. பெரியசாமி அவர்களின் வேண்டுகோளை ஏற்று இரவு பகல் பாராமல் கூட்டணி கட்சிகளுடன் இணைந்து தேர்தல் பணியாற்றி 4,38,000 வாக்குகள் வித்தியாசத்தில் மாபெரும் வெற்றி பெற அயராது உழைத்த தோழமை கட்சி நிர்வாகிகளை நேரில் சந்தித்து திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்து வருகிறார். இந்நிலையில் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ரெட்டியார் சத்திரம் வடக்கு மற்றும் தெற்கு ஒன்றிய திமுக நிர்வாகிகள் மற்றும் ஊராட்சி பிரதிநிதிகள், ஊராட்சி மன்ற தலைவர்கள், தோழமை கட்சி நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவிக்கும் நிகழ்ச்சி புதன்கிழமை பகல் 12 மணி அளவில் ரெட்டியார் சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய பெருந்தலைவரும் தெற்கு ஒன்றிய திமுக செயலாளருமான பாக்கா சிவகுருசாமி தலைமை தாங்கினார். வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் மணி வரவேற்று பேசினார். திண்டுக்கல் கிழக்கு மாவட்ட திமுக இளைஞர் அணி துணை அமைப்பாளர் ப. ராஜேஷ் பெருமாள், ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய துணை பெருந்தலைவர் ராஜேஸ்வரி தமிழ்ச்செல்வன், மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சுப்புலட்சுமி சண்முகம், ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய சிபிஎம் செயலாளர் சக்திவேல், மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வசந்தாமணி, திமுக ஒன்றிய அவைத்தலைவர் வெள்ளையன், கன்னிவாடி பேரூராட்சி மன்ற தலைவர் தனலட்சுமி சண்முகம், பேரூர் கழக செயலாளர் இளங்கோவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தத்திற்கு ஒன்றிய பெருந்தலைவர் உட்பட அனைத்து திமுக நிர்வாகிகளும் சால்வை அணிவித்து வாழ்த்தினர். அதன் பின்னர் பாராளுமன்ற உறுப்பினர் சச்சிதானந்தம் அனைத்து நிர்வாகிகளுக்கும் சால்வை அணிவித்து நன்றி தெரிவித்து நிர்வாகிகள் மத்தியில் பேசிய அவர், திண்டுக்கல் மாவட்டத்தில் நான் மாபெரும் வெற்றி பெற்று தமிழக அளவில் மூன்றாம் இடத்தை பெற்றாலும் தேர்தலில் பதிவான வாக்குகள் அடிப்படையில் 58% வாக்குகளை பெற்று தமிழகத்தில் முதலிடம் பெற்றுள்ளேன். அதற்கு காரணம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் ஐ. பெரியசாமி அவர்கள்தான். தனது உடல்நிலையும் பொருட்படுத்தாது காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை தொடர்ந்து அயராமல் அவர் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதன் பயன்தான் இந்த மாபெரும் வெற்றி என்றார். திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினருக்கு ஒதுக்கப்படும் நிதியை ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்கள் மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் அர. சக்கரபாணி அவர்களுடன் கலந்து ஆலோசித்து முறையாக பயன்படுத்துவேன் என்றார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலுக்கு பிறகு அனைத்து கிராமங்களுக்கும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அவர்களுடன் நேரில் சென்று வாக்களித்த வாக்காளர்களுக்கு நன்றி சொல்ல திட்டமிட்டுள்ளேன். முதல் கட்டமாக எனது வெற்றிக்கு உழைத்த நிர்வாகிகளுக்கு நன்றி தெரிவித்துள்ளேன். விரைவில் வாக்காளர்கள் அனைவரையும் சந்தித்து நன்றி தெரிவிப்பேன் என்றார். நிகழ்ச்சியின் போது ரெட்டியார் சத்திரம் வடக்கு ஒன்றிய அவைத்தலைவர் வெள்ளையன், துணைச் செயலாளர் பொன்மணி, பொருளாளர் நீலமலக்கோட்டை கருப்பசாமி, மாவட்ட பிரதிநிதிகள் எல்லை ராமகிருஷ்ணன், இளங்கோ தனசேகரன், ஊராட்சி ஒன்றிய குழு உறுப்பினர் கோனூர் திருப்பதி, நாகலட்சுமி சுரேஷ், ராயப்ப ரமேஷ், சுமதி கணேசன், காளீஸ்வரி மலைச்சாமி, ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய இளைஞரணி அமைப்பாளர்கள் பொன்னிமாந்துரை அருளானந்தம், கே. புதுக்கோட்டை ரமேஷ், மாணவரணி அமைப்பாளர் செல்வம் மற்றும் ரெட்டியார் சத்திரம் ஒன்றிய இளைஞர் அணி அமைப்பாளர் கோயில் கண்ணன் மற்றும் சிபிஎம் ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சையது ஆதம் சேட், ஆறுமுகம், முருகன், கந்தசாமி, விஜயகுமார், தயாளன், அரசமரத்துப்பட்டி சிபிஎம் கிளை செயலாளர் நாட்டுத்துறை உட்பட பலர் கலந்து கொண்டனர்.